பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் அருகே குளித்தலையில் பேராளகுந்தாளம்மன் திருக்கோயில் திருவிழா. கரூர் மாவட்டம் குளித்தலைக்கு காவல் தெய்வமாக இருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வரும் அருள்மிகு பேராளகுந்தாளம்மனுக்கு தை மாதம் முப்பதாம் தேதி பிப்ரவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை இரவு காப்பு கட்டும் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. அதன் பின்னர் மாசி மாதம் ஆறாம் தேதி பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை இன்று காலை எட்டு மணிக்கு பால்குடம், தீர்த்தக்குடம், நாக்கு அலகு மற்றும் தீ சட்டி பக்தர்கள் எத்தனர். இரவு குளித்தலை, கடம்பர் கோவில், வைகைநல்லூர் அக்ரஹாரம் மற்றும் நாப்பாளையம் ஆகிய பகுதிகளுக்கு இளநீர் பூஜை மற்றும் திருவீதி உலா நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து மாசி மாதம் ஏழாம் தேதி பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை Kulithalai Karur main road, M B S Agraharam, town hall வீதி, கடை வீதி, தெப்பக்குளத்தெரு, காவல்காரத் தெரு, பழைய கோட் தெரு, பெரியபாலம் மற்றும் மீன்காரத் தெரு ஆகிய பகுதிகளுக்கு இளநீர் பூஜை மற்றும் திருவீதி உலா நடைபெறது. அதனைத் தொடர்ந்து மாசி மாதம் பத்தாம் தேதி பிப்ரவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை நெற்கடி வீதிகள் மற்றும் பெரியார் நகர் அம்மன் திருவீதி உலா வந்து மாவிளக்கு பூஜையும் நடைபெறுகிறது. அது சமயம் பக்தர்கள் அம்மனுக்கு இளநீர் பூஜை மற்றும் மாவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்று வாழ்வில் எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ விழா குழுவினர் சார்பாக அன்புடன் அழைக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மாவிளக்கு பூஜை முடிந்த பின்னர் அன்று இரவு அம்மன் குடிபுகும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுகிறது.
தண்ணீர் குடிக்கலை.
இடமில்லை அப்பனே கந்த வேளா. சண்முகம் வருவதாக ஒரு காவடி காணாத
ஒவ்வொருத்தரா வச்சு விடுவாங்க.
கொடை யார் யாரு கொடைன்னு பாத்துக்கிட்டீங்களா? ஐ மாமாய்க்கு மாமாய்க்கு பெடாரிக்கு. உருவம் புரியாம உருவம் புரியாம சுருண்டமரு ரொம்ப உண்டு. மகிமா புரியாம மகிமா புரியாம ஆண்டவரு ரொம்ப உண்டு. கத்தி போல பிள்ளையா கத்தி போல பிள்ளையா குளுத்தால மாரியம்மா பம்பா பிறந்ததம்மா பம்பா பிறந்ததம்மா பழகிமா மண்டபத்தை உடுக்க பிறந்ததம்மா உடுக்க பிறந்ததம்மா ருத்ராட்ச மாளிகையில் காலையிலே எழுந்து வந்து காலையிலே எழுந்து வந்து பால் குடம் சுமந்து கொண்டு உன்னை இந்த கணவரா உன்னை இந்த கணவரா குளுத்தால பிறந்தாயே எங்களையும் காத்திடுவா எங்களையும் காத்திடுவா குளுத்தால பிறந்தாயே. மாமாய்க்கு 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 ஆண்டிக்கு ஆண்டிக்கு தண்டாயுதபாணிக்கு சூரனுக்கு.
ஆடி வந்தே ஆடி வந்தே அஞ்சு குடைக்காரி, பாடி வந்தே பாடி வந்தே பாண்டியனார் தேவி, தேடி வந்தேன் தேடி வந்தேன் தேன் வடிக்கும் பூவ, நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவ. நான் பாம்பு என வேம்பு என மாறுகிற சாதி மாறியவ சந்நிதியில் மாறாது நீதி. ஊரறியும் உலகறியும் கேட்டு பாரு நீயே, மாயவேல ஆகாதம்மா நானே ஒரு மாயே. தொட்டியத்தில் அழகு தில்லையில் திருச்சி நகர் உறையூரில் காளி என்ற கோயில் கொண்டு கொலுவிருக்கும் அம்மனும் நானே. பண்ணாரியில் சமயபுரத்தில் புஞ்சை வளர் தஞ்சையினில் மாரி என்று பெயர் படித்து மக்களை காக்கும் அன்னையும் நானே. அகிலமும் சுழலாதா அடியே என் பிடியினிலே, அதிசயம் நிகழாதா நினைச்சா ஒரு நொடியினிலே. கைகளில் சக்கரம் சங்கை கொண்ட கோவிந்தராஜனின் தங்கை, மாசடை மீதினில் கங்கை கொண்ட வள்ளலும் அள்ளிடும் நங்கை. ஆடி வந்தே ஆடி வந்தே ஆடி வந்தே அஞ்சு கொடைக்காரி, தேடி வந்தேன் தேடி வந்தேன்.
தேன் வடிக்கும் பூவ, நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவை. பம்பச்சத்தம் முழங்கும் வேளையில் பம்பரமா ஆடிக்கிட்டு பாப்ப புத்து நீங்கி வந்த பைரவி நான் பாரடி அம்மா. வேப்பஞ்சேலை இடுப்பில் கட்டுற வஞ்சியர்க்கு வாழ்வு தந்து வாழ வைக்க என்னை விட்டா வையத்திலே யாரடி அம்மா. கருங்கல்ல சிலதான்னு எளிதா நீயும் நினைக்காதே, கொடுப்பது கொடுக்காம மறைச்சா இங்கு நடக்காதே. பூவைய பூவைய கேளு, நான் சொல்லுறேன் சொல்லுறேன் புத்தி, பூமியில் ஏதடி கூறு இந்த சக்தியை மிஞ்சுற சக்தி. ஆடி வந்தே ஆடி வந்தே ஆடி வந்தே அஞ்சு கொடைக்காரி, தேடி வந்தேன் தேடி வந்தேன் தேன் வடிக்கும் பூவ, நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவை. நான் பாம்பு என வேம்பு என மாறுகிற சாதி, மாறிவ சந்நிதியில் மாறாது நீதி. ஊரறியும் உலகறியும் கேட்டு பாரு நீயே, மாயவேல ஆகாதம்மா நானே ஒரு மாயே.
வண்ணாரி மாரியம்மா பாடி வந்தா சோலையம்மா ஏண்டியே வேதனை தீக்கல. பெண்தானே நீயும் அம்மா பெண்மானம் போகணுமா தாண்டி நீ வந்து ஏன் காக்கல. வண்ணாரி மாரியம்மா பாடி வந்தா சோலையம்மா ஏண்டியே வேதனை தீக்கல. பெண்தானே நீயும் அம்மா பெண்மானம் போகணுமா தாண்டி நீ வந்து ஏன் காக்கல. செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, எந்த காயமுமே ஆறுமே நீ பார்த்தா.
செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, எந்த காயமுமே ஆறுமே நீ பார்த்தா.
பன்னாரி மாரியம்மா பாடி வந்த சோலையம்மா ஏண்டியே வேதனை தீக்கல.
பெண்தானே நீயும் அம்மா, பெண்மானம் போகணுமா, தாண்டி நீ வந்து ஏன் பார்க்கல?
சீதை தீ குளிச்சு ராமனத்தான் நம்ப வச்சா ராமாயணம் சொன்ன செய்திதான். கோபம் கொண்டெழுந்து கண்ணகிதான் ஊரெரிச்சா நானும் கூட அந்த சாதிதான். சீதை தீ குளிச்சு ராமனத்தான் நம்ப வச்சா ராமாயணம் சொன்ன செய்திதான். கோபம் கொண்டெழுந்து கண்ணகிதான் ஊரெரிச்சா நானும் கூட அந்த சாதிதான். மேகம் கருக்கணும் மேகாத்து அடிக்கணும் மும்மாரி சேர்ந்து பெய்யணும். ஊரு மத்தியில என் பேரு சுத்தமுன்னு சாதி சனா நின்னு பேசணும். செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, எந்த காயமுமே ஆறுமே நீ பார்த்தா.
செஞ்ச பாவம் என்ன சொல்லடி ஆத்தா, எந்த காயமுமே ஆறுமே நீ பார்த்தா.
பன்னாரி மாரியம்மா பாடி வந்தா சாலையம்மா ஏண்டியே வேதனை தீக்கல.
பெண்தானே நீயும் அம்மா, பெண்மானம் போகணுமா, தாண்டி நீ வந்து ஏன் பார்க்கல?
பாத மாறலடி பாயெடுத்து போடலடி பத்தினிய பதற வச்ச. சாமி சன்னதிக்கு சத்தியமா சேர வந்த பூவு ஒன்ன கரு வச்ச. பாத மாறலடி பாயெடுத்து போடலடி பத்தினிய பதற வச்ச. சாமி சந்நிதிக்கு சத்தியமா சேர வந்த பூவு ஒன்ன கருக வச்ச. ஊரு சிரிச்சதும் ஓயாம ஏசுனதும் உன் காதில் கேட்கவில்லையா? நாதியத்து இப்ப நானாக தவிக்கிறேன், நீ கண்ணில் பார்க்கவில்லையா? செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, எந்த காயமுமே ஆறுமே நீ பார்த்தா.
செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, எந்த காயமுமே ஆறுமே நீ பார்த்தா.
பன்னாரி மாரியம்மா பாடி வந்தா சோலையம்மா ஏண்டியே வேதனை தீக்கல. பெண்தானே நீயும் அம்மா பெண்மானம் போகணுமா, தாண்டி நீ வந்து ஏன் காக்கல? செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, எந்த காயமுமே ஆறுமே நீ பார்த்தா.
செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, எந்த காயமுமே ஆறுமே நீ பார்த்தா.
பன்னாரி மாரியம்மா பாடி வந்தா சோலையம்மா ஏண்டியே வேதனை தீக்கல.
பெண்தானே நீயும் அம்மா பெண்மானம் போகணுமா, தாண்டி நீ வந்து ஏன் காக்கலே.
காலமகள் குழம்புகிற நேரமம்மா, கற்ப நெறி தவறாகி போகலாமா? மூலமும் முடிவுமான வெக்காளி அம்மா, ஒரு முக்கோண வழக்கு இதை தீர்த்து வைக்க வேணும் அம்மா.
குறை தீர்க்க வாடி பூவாத்தா. அக்கினி ஏந்தி வலம் வந்தேன், அங்கம் பிரார்த்தனை செய்தேனே, நித்தமும் உனக்கு சேவை செய்தேன், நெய் விளக்கேத்தி பூஜை செய்தேன், கணவன் உறவை வேண்டித்தானே மடியை ஏந்தி பிச்சை கேட்டேன், எனது தவறு என்னம்மா? ஆதாரம் இல்லாமல் வாழ்கின்ற பூவுக்கு சுகம் கூட சுடுகின்ற சுமைதானம்மா. ஆகாயம் இல்லாமல் நிலவொன்று வாழுமா? அகிலாண்ட ஈஸ்வரிய பதில் கூறம்மா. விண்ணுலகை அளந்தாலும் மண்ணுலகில் வாழ்கின்ற பெண் இனத்தின் மரியாதை மாங்கல்யமே. என் கணவன் கற்பதனை இன்னொருத்தி தீண்டினால் உன்னுடைய சக்தி இங்கு பொய்யாகுமே. ஊசி முனை மேலே ஒரு காலில் நின்று ஈசன் துணை கேட்ட மாங்காட்டம்மா. ஒரு வானம் ஒரு பூமி தாயே என் சிவகாமி, அதில் ரெண்டு பிரிவாகுமா? ஒரு பூவில் ஒரு வாசம் அதுதானே என் பாசம், நீ கூட பெண்ணானம்மா. உனது மகள் நானே எனது துயர் தீர்த்த அபயகர தன்னை நீ காட்டம்மா. ஒரு பிறவி இழந்தேன் மறுபிறவி கொடுத்தாய் அது.